Hi friends, good morning. Welcome to my channel. It's buymote mobile app. இந்த மொபைல் ஆப்பில் நம்ம வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மீன்ஸ் க்ளோசரிஸ் அண்டு ப்ரொவிஷனல்ஸாக திங்ஸ் எல்லாமே கம்ஃபர்டபுளான ப்ரைஸில் அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு ஒன்ஸ் போ நீங்கள் வியூ பண்ணி பாருங்கள். என்னுடைய மொபைல் அப்ளிகேஷன் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ரெகுலரா டான்ஸ் பண்ற எல்லா பெண்களுக்கும் தோல் தொங்கி போல 35 இயர்ஸ்லேயே பார்த்தா காலை லைட்டா அது வீக்கா இருக்க மாதிரி ஈவினிங்ஸ் இருக்கும். பார்த்து ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். ஆக்சுவலி எப்சம் சால்ட்னு சொல்லுவாங்க.
ம்.
குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த உப்பு வந்து ஒரு 3 ஸ்பூன் வெது வெதுப்பான தண்ணியில ஊத்திட்டு காலை நைட்ல அதில் வச்சு தூங்கினா அப்படியே பயங்கரமா தூக்கம் வரும். ரொம்ப நேரம் நிக்கிறாங்கல்ல, டிராஃபிக் போலீஸ், டீச்சர்ஸ், நர்சஸ், அவங்களுக்குலாம் காலில் நரம்பு சுருண்டு வேரிகோஸ் வெயின் அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி வச்சுட்டு தூங்குவாங்க.
ம். எஸ்.
அப்படி வச்சு அந்த காலில் வீக்கெல்லாம் கொஞ்சம் குறையும். இந்த காலில் அந்த கண்ட சதன்னு சொல்லுவாங்க, காஃப் மசில்ஸ்.
ம்.
அந்த காஃப் மசில் வந்து ரெண்டாவது ஹார்ட். இப்ப ஹார்ட் வந்து பம்ப் பண்ணி ஹார்ட்ல இருந்து ரத்தம் வந்து காலுக்கு போயிடுச்சு. காலுக்கு போன ரத்தம் திருப்பி மேல ஹார்ட்டுக்கு வருது. கால் எது சுவிட்ச் இருக்கா?
இல்லையே.
கீழே போன ரத்தம் வந்து திருப்பி ஹார்ட்டுக்கு வரணும்னா நான் என்ன பண்ணணும்? நான் வந்து இப்படி இப்படி பண்றேன், ஒரு சைக்கிள் ஓட்டுறேன், உட்காந்து எந்திரிக்கிறேன்னா என்னோட காஃப் மசில்ஸ் வந்து செகண்ட் ஹார்ட்.
ஆக்டிவிட்டீஸ். ஓகே. ம். ம்.
இந்த ஹார்ட் ஒழுங்கா இருந்தா இந்த ஹார்ட்டுக்கு ஆயுசு கூட. சோ அது பம்ப் பண்ணணும். அப்ப நான் காலை தொங்க போட்டு மணிக்கணக்கா உட்கார்ந்து இருக்கிறது வந்து ஒரு நாளைக்கு நான் 20 சிகரெட் பிடிச்சது சமம். சோ இப்ப இவங்க இப்ப இப்படி பண்றாங்க பாத்தீங்களா, காஃப் மசில்ஸ்க்கெல்லாம் அந்த ஒரு எக்ஸசைஸ், அந்த ஒர்க் அவுட் வந்து அவ்வளோ ஒரு முக்கியம் பெண்களுக்கு.
எஸ்.
அதை பத்தி இப்பெல்லாம் அந்த விழிப்புணர்வுல கல்யாணம் ஆயிடுச்சா, குழந்தை பிறந்துச்சா, நம்ம வந்து வீட்டுல இருந்தோமா, சாப்பிட்டோமா, தூங்கினோமா அப்படின்னு இருந்தா ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறம் மன அழுத்தம், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், கவலை, அந்த வெள்ளை ரத்த ஓட்டம் வந்து என் தலையில இருந்து கால் வரைக்கும் இருக்கிற டாக்ஸின்ஸையும் வேஸ்டையும் கலெக்ட் பண்ணி யூரினாவோ மோஷனாவோ வேர்வையாவோ அந்த லிம்பாட்டிக் சர்க்குலேஷன் வேலை பார்த்தாதான் எனக்கு கேன்சரோ எந்த வயசாகாது, எந்த நோய்களுமே வராது. எனக்கு அந்த லிம்பாட்டிக் சர்க்குலேஷனுக்கு ஒரே வழி வந்து எக்ஸசைஸ், வாக்கிங், சைக்கிளிங், டான்சிங். தலையில இருந்து கால் வரைக்கும் நான் குதிச்சு குதிச்சு ஆடி என் முகம் நான் ஆடி முடிச்சோடனே டப் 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 டப்னு இருக்கும், ஃபேஸ்லாம் ரெட் ஆயிரும். சர்க்குலேஷன், அந்த லிம்பாட்டிக் சர்க்குலேஷன் சொல்லக்கூடிய வெள்ளை ரத்த ஓட்டத்தை ஒழுங்கா வச்சிருக்கிற பெண்களோட வாழ்க்கை ஓட்டம் கரெக்டா இருக்கும், அவங்களோட மனநிலைமை கரெக்டா இருக்கும், அவங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க, ரெஃப்ரெஷிங்கா இருப்பாங்க.
ம்.
ஒரு பெண் தன்னை ஆரோக்கியமா வச்சுக்கிட்டாதான் தன்னை சார்ந்த தன் குடும்பத்தையும் தன் பிள்ளைகளையும் கூட ஹாப்பியா பாத்துக்க முடியும். கிளாஸ்ல இப்ப என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்துருவாங்க. ஒரு கொதிக்கிற தண்ணியில 1 லிட்டர் தண்ணிக்கு 1 டீஸ்பூன் சீரகம் போட்டு கொதிக்க வச்சுட்டு அதை வடிகட்டிட்டு பாதி லெமன் பிழிஞ்சிட்டு கொஞ்சம் புதினா இலையை அதுல போட்டு கொண்டு வந்துருவாங்க. நான் வந்து ஃபுல்லா ஒர்க் அவுட் பண்ணி ஆடிட்டு நான் வந்து இந்த சீரகம் சுடுதண்ணி வித் லெமன் வித் புதினா சாப்பிடும் போது பயங்கரமா டாக்ஸின்ஸ் டிடாக்ஸ் ஆகும், தொப்பை குறையும், கொலஸ்ட்ரால் பர்ன் பண்றதுக்கு அண்ட் எலக்ட்ரோலைட்ஸும் ரீப்ளேஸ் பண்ணும்.
ம்.
அதுல சால்ட் சுகர் எதுவுமே போட வேணாம், செம்ம டேஸ்டியா இருக்கும். அப்படியே சாப்பிட்டா அந்த புதினா இலையை மென்னுனா அப்படியே ஏதோ நம்ம வந்து நம்ம உடம்புக்காண்டி பெருசா பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தியோட போலாம்.
ஸோ இப்போ நீங்கள் ஃபீட்பேக்ஸ் கேட்பீங்க இல்லையா மேம்? ஒரு கிளாஸஸ் ஒரு ஒன் மந்த் முடியுது அப்படின்னாலோ இல்லை ஒன் வீக் ஆகுதுன்னா என்ன நடந்திருக்கு உடம்புல அப்படின்னு அந்த மாதிரி ஃபீட்பேக்ஸ் எல்லாம் என்னெல்லாம்?
நாங்க பார்த்த மிகப்பெரிய ஃபீட்பேக் வந்து ரெகுலரா டான்ஸ் பண்ற எல்லா பெண்களுக்கும் தோல் தொங்கி போல.
It's sponsored by buymote mobile app. Thank you friends.